என்று மீண்டும் ஒரு முறை உறுதிப்படுத்திக் கொள்வதற்காக கேட்டான். சந்தனா அதற்கு ஆமாம் என்று சொன்னவுடன், என்ன இருந்தாலும் என்னால் ஒருத்தர் வாழ்க்கை வீணாக போகிறத பார்த்துட்டு இருக்க முடியாது. அதான் சரியாகி திரும்ப வந்துட்டேனே, அவள் எதுக்கு இந்த கல்யாணத்தை பண்ணிக்கணும்? உடனே போய் அந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்துறேன். நீ எதை பற்றியும் யோசிச்சு கவலைப்படாமல் தைரியமா இரு. நான் வேலையை முடிச்சுட்டு திரும்ப வந்துடுறேன் என்று சொன்னவன் வீட்டிலிருந்து கிளம்பி நேராக உமாநாத் வீட்டை நோக்கிதான் சென்றான். வெளியில் இன்னும் சிறிதாய் மழை தூறல்கள் விழுந்த வண்ணமே இருந்தது. அதையெல்லாம் கருத்தில் கொள்ளாமல் அவள் வீட்டை அடைந்தவன் காலிங் பெல்லை அழுத்தினான். கதவை திறந்தார் உமாநாத். அக்ஷராவின் வீட்டு கதவை தட்டிய ஹரிஷ் உமாநாத் வந்து கதவை திறக்கவும், அக்ஷரா இல்லையா என்று அவசரத்துடன் கேட்டான். அதற்கு நேரடியாக பதில் சொல்லாத உமாநாத், ஒரு வழியா நீ குணமாய் வந்துட்ட போல என்று ஒரு மாதிரி குரலில் சொல்ல, சார் அதை பற்றி அப்புறமா பேசலாம், முதல்ல அக்ஷரா எங்கன்னு சொல்லுங்க ஹரிஷ் பதட்டத்துடன் கேட்டான். விஷயம் தெரியாமல் நீ இங்கே வந்திருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். என் பொண்ணு உனக்காக அவளோட வாழ்க்கையவே தியாகம் செய்ய போறா உமாநாத் விரக்தியான முகத்துடன் பேசினார். அதுக்கு அவசியமே இல்லைன்னு சொல்கிறதுக்கு தான் நான் இங்கே வந்தேன். தயவு செஞ்சு அக்ஷராவை கொஞ்சம் கூப்பிடுங்க. ஹரிஷ் கொஞ்சம் கொஞ்சமாக பொறுமை இழந்து கொண்டு இருந்தான். அவனுடைய பரிதவிப்பை பார்த்து யோசனையுடன் முகத்தை சுளித்த உமாநாத், நீ ஆல்ரெடி ரொம்ப லேட் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன் ஹரிஷ். செழியனோட ஃபேமிலி நேற்று நேட்டே அக்ஷராவை இங்கிருந்து மும்பைக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அங்கே தான் அவங்களோட கல்யாணம் நடக்க போகுது என்று உணர்ச்சியற்ற குரலில் கூறினார். என்ன சொல்கிறீங்க சார், உங்கள் பொண்ணு கல்யாணத்துக்கு நீங்கள் போகலையா? ஹரிஷ் குழப்பத்துடன் கேட்க, இல்லை, ஃபர்ஸ்ட் இந்த கல்யாணத்துலேயே எனக்கு விருப்பம் இல்லை. என் பொண்ணோட பிடிவாதத்துக்காக தான் இந்த கல்யாணமே நடக்குது. அதனால் எனக்கு அங்கே போகவே விருப்பம் இல்லை. தான் கண்ணு முன்னாடியே பொண்ணோட வாழ்க்கை வீணாக போகிறத எந்த அப்பாவால் தான் பார்த்துட்டு இருக்க முடியும் என்று ஒரு பெருமூச்சுடன் சொன்ன உமாநாத், அப்புறம் உனக்காக என் பொண்ணு ஒரு லெட்டர் கொடுத்துட்டு போயிருக்கா என்று தன் பாக்கெட்டில் இருந்து ஒரு பேப்பரை எடுத்து ஹரீஷிடம் கொடுத்தார். அதை வாங்கி திறந்த ஹரீஷின் கைகள் லேசாக நடுங்கியது. அதில், ஹரீஷ், இந்த லெட்டரை நீங்கள் படிச்சீங்கன்னா உங்கள் உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லை, நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு அர்த்தம். இப்போ நீங்கள் நல்லா இருக்கிறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். எப்படி இருந்தாலும் நான் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டதை நீங்கள் ஏற்கனவே தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. உங்கள் உயிரை காப்பாற்றுற ஒரு டேப்லெட்டுக்கு ஈடாக நான் இந்த கல்யாணத்தை பண்ணிக்கிறதுக்கு சம்மதித்தேன். இப்போ என் கையில் டேப்லெட் இருக்குது. ஆனால் துரதிருஷ்டவசமாக நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு என்னால் கண்டுபிடிக்க முடியல என்று எழுதியிருந்த இடத்தில் இருந்த எழுத்துக்கள் நீர்பட்டு கலைந்திருக்க, இதை எழுதும்போதே அவள் அழுதிருக்கிறாள் என்பதை புரிந்து கொண்டான் ஹரீஷ். அந்த கடிதம் தொடர்ந்தது. நான் ஏன் இதை செஞ்சேன்னு நீங்கள் யோசிச்சுட்ருக்கலாம். என்னோட ஒரே வருத்தம் என்னென்னா, இதை நேரில் சொல்கிறதுக்கு எனக்கு தைரியம் இல்லை. உண்மையை சொல்லணுன்னா நான் உங்களை தப்பான நேரத்தில் காதலிச்சிட்டேன். ஆனால் என்னால் அதை செய்யாமல் இருக்க முடியல. எல்லாரும் உங்களை பற்றி எதேதோ சொன்னாலும் என்னோடய பார்வையில் நீங்கள் ஒரு திறமையான, அன்பான, சாஃப்ட் ஹார்ட்டட் பர்சன்னு நான் உணர்ந்திருக்கேன். உங்களோடு இருக்கும்போது நான் ரொம்ப சேஃப்டியாக ஃபீல் பண்ணுவேன். நீங்கள் ஒருத்தரை நேசிச்சா அவங்களுக்காக எந்த அளவுக்கு வேணாலும் ரிஸ்க் எடுக்க தயாராக இருக்கீங்க. உங்கள் கிட்ட இருக்கிற எல்லாத்தையும் அவங்களுக்கு கொடுக்கவும் நீங்கள் யோசிக்கிறதே இல்லை. ஒருவேளை நீங்கள் என்னை முட்டாள்னு கூட நினைக்கலாம். ஆனால் நீங்கள் எத்தனையோ தடவை என்னோட உயிரை காப்பாற்றிருக்கீங்க. பதிலுக்கு இந்த முறை உங்களோட உயிரை காப்பாற்ற எனக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கும் போது எப்படி என்னால் அதை பார்த்துட்டு சும்மா இருக்க முடியும்? அதான் என்ன ஆனாலும் பரவாயில்லன்னு இந்த முடிவு எடுத்துட்டேன். அக்ஷரா உணர்வு பூர்வமாக எழுதியிருந்ததை பார்த்த ஹரிஷின் கண்கள் கலங்கியது. வேகமாக அதை துடைத்து கொண்டவன் அந்த லெட்டரின் கடைசி பகுதியை படித்தான்.
ஹரிஷ், எந்த சுச்சுவேஷன்லையும் நீங்கள் உடஞ்சி போயிடக்கூடாது. நல்லா ஸ்ட்ராங்காக இருங்க. இதுக்கு பதிலுக்கு நான் உங்ககிட்ட எதையுமே கேட்க மாட்டேன், உங்கள் காதல் உட்பட. உங்கள் வாழ்க்கையில் ஏற்கனவே சந்தனா இருக்கா. நீங்கள் அவளை எந்த அளவுக்கு காதலிக்கிறீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். உங்கள் கண்ணில் அதை நான் பார்த்துருக்கேன். அப்போல்லாம் எனக்கு ரொம்ப பொறாமையாக இருக்கும், சந்தனாவுக்கு முன்னாடி நான் உங்களை பார்த்துருக்க கூடாதான்னு. ஆனால் இந்த ஜென்மத்தை பொறுத்த வரைக்கும் நீங்களும் சந்தனாவும் தான் ஒருத்தருக்கு ஒருத்தர்ன்றது ஏற்கனவே முடிவான ஒன்று. அது புரிஞ்சதுக்கப்புறம் என்னை நான் திருத்திக்க முயற்சி பண்ணேன். ஆனால் சரி, இப்போ அதை பற்றிலாம் பேசி என்ன பிரயோஜனம்? மொத்தத்தில் இன்னொருத்தரோட கல்யாண வாழ்க்கையை அழித்து குடும்பத்தை பிரிக்க எனக்கு விருப்பம் இல்லை. அப்புறம் என்னோட இந்த முடிவை நினச்சி நீங்கள் குற்ற உணர்ச்சிக்கு ஆளாகாதீங்க. ஏன்னா இது என்னோடய சுய அறிவோடு நான் தெளிவாக யோசித்து எடுத்த முடிவு தான். அப்புறம் இதுக்கு மேலே உங்களை நீங்களே நல்லா பார்த்துக்குவீங்கன்னு எனக்கு ப்ராமிஸ் பண்ணி கொடுங்க. எப்பவும் சந்தனா கூட சந்தோஷமாக வாழுங்க. அவ்வளோதான் என்னோட ஆசை. அன்பு அக்ஷரா என்று முடிக்கப்பட்டு இருக்க அதை படித்த ஹரிஷ் தன்னுடைய இதயத்தில் யாரோ ஒரு பாறாங்கல்லை தூக்கி வைத்ததைப் போல உணர்ந்தான். அக்ஷராவிற்கு அவன் மீது ஒரு ஈர்ப்பு இருக்கிறது என்று ஹரிஷுக்கு தெரியும். அதை ஒரு இன்ஃபாக்சுவேஷன் என்று மட்டும்தான் நினைத்தான். அவளுடைய வாழ்க்கையில் அவளை நேசிக்கும் ஒருவன் வரும்போது தன்னை பற்றிய நினைப்பை மறந்து விடுவாள் என்று நினைத்த ஹரிஷ் செல்வா கூட அவளுக்கு பொருத்தமாக இருப்பதாக யோசித்தான். முதலில் செல்வா ஒரு மாதிரி திமிராக நடந்து கொண்டாலும் தான் செய்தது தப்பென்று உணர்ந்த பிறகு அவன் அதை மாற்றிக்கொண்ட விதம் ஹரிஷுக்கு பிடித்திருந்தது. அக்ஷரா கூட அப்படித்தான். ஆனால் அவள் தன்னுடைய ஒன் சைட் லவ்வுக்காக இந்த அளவுக்கு போவாள் என்று ஹரிஷ் கனவிலும் எதிர்பார்க்கவில்லை. இப்போதும் அவனுக்கு அக்ஷராவின் மீது காதல் எல்லாம் வந்துவிடவில்லை. ஆனால் அவன் நேசிக்கும் அவனை நேசிக்கும் அந்த குறுகிய வட்டத்தில் இருக்கும் நபர்களில் அவளும் ஒருத்தி. தன் மீதான ஈர்ப்பு பற்றி முன்னாடியே அவளிடம் பேசி புரிய வைத்திருக்க வேண்டும் என்று வருத்தப்பட்டவனுக்கு அடுத்து என்ன செய்வதென்று புரியவில்லை. என்னோட அந்த முட்டாள் மக மற்ற எல்லா விஷயங்களையும் ரொம்ப புத்திசாலி. அவளோட ஒரே பலவீனம் அவள் அம்மா மாதிரியே இழகன மனசு இருக்கிறது தான். அவள் ஒருத்தனை காதலிச்சிட்டா அவனுக்காக எல்லாத்தையும் விட்டு கொடுத்து என்ன வேணாலும் செய்ய தயாராக இருக்கா. அதுக்காக கடைசியில் அவள் வாழ்க்கையவே விட்டு கொடுத்துட்டா. வேதனையுடன் கூறிய உமாநாத்தின் கண்கள் திடீரென ஒளிர்ந்தது. ஹரிஷ், அவளோட லெட்டரை படிக்கும்போது தெரிஞ்ச உன்னோட ரியாக்ஷனை பார்த்தா நீயும் அவன் மேலே அக்கறை வச்சிருக்கேன்னு தான் தோணுது. நீ ஏன் அவளுக்கு ஹெல்ப் பண்ணி இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்தக்கூடாது? செழியனோட ஃபேமிலி ரொம்ப பவர்ஃபுல்லானது. ஆனால் அந்த செழியன் ரொம்ப மோசமானவன். என் பொண்ணு தெரிஞ்சே போய் அந்த கிணத்துல குதிக்கிறா. கல்யாணத்துக்கு இன்னும் ரெண்டு வாரம் இருக்குது. நீ எப்படியாவது மும்பைக்கு போய் அவங்க கிட்ட இருந்த அக்ஷராவை மீட்டு கூட்டிகிட்டு வரணும். நீ அந்த டேப்லெட்டை வாங்காததுனால இன்னும் ஒரு வாய்ப்பு இருக்குன்னு தான் நினைக்கிறேன். என்ன சொல்கிற? உமாநாத் நம்பிக்கையுடன் கூற, கவலைப்படாதீங்க சார், நான் அக்ஷராவை கண்டிப்பாக காப்பாற்றி கூட்டிகிட்டு வருவேன் என்ற ஹரிஷின் கண்கள் உறுதியால் நிரம்பியிருந்தது. அந்த லெட்டரை கவனமாக மடித்து தன்னுடைய பாக்கெட்டில் வைத்து கொண்டான். அவனுக்கு அது ஒரு பொக்கிஷம் போன்றது. உமாநாத்திடம் விடை பெற்று அந்த வீட்டை விட்டு வெளியே வந்த ஹரிஷ் அவனுடைய போனை எடுத்து ஸ்ரீதரை அழைத்தான். இரண்டாவது ரிங்கிலேயே போனை எடுத்த ஸ்ரீதர், சொல்லுங்க சார், என்ன செய்யணும் என்று கேட்டான். செழியன் ஃபேமிலியை பற்றி உனக்கு ஏதாவது தெரியுமா? நேரடியாக விஷயத்திற்கு வந்த ஹரிஷ் செழியன் குடும்பத்தின் கம்பெனி பெயரையும் கூறினான். செழியன் ஃபேமிலி மும்பையிலேயே ரொம்ப பெரிய பணக்காரங்க. அவங்க பேக்ரவுண்ட் கிட்டத்தட்ட நரேந்திரன் குடும்பம் மாதிரி தான். அவங்க பேரில் பல கம்பெனி இருக்குது. ஆனால் அந்த வீட்டு பையனை பற்றி நான் சில ரூமர்ஸ் கேள்விப்பட்டிருக்கேன். அது அவ்வளோ ஒன்றும் நல்ல விஷயங்கள் இல்லை. திடீர்னு ஏன் சார் அவங்கள பற்றி கேட்குறீங்க? சுருக்கமாக விளக்கிய ஸ்ரீதர் கடைசியில் குழப்பத்துடன் கேட்டான். அந்த செழியனோட பேக்ரவுண்டை அழிக்க எவ்வளோ நேரம் ஆகும்? ஹரிஷின் கேள்வி சட்டென்று வந்து விழ ஸ்ரீதர் திகைத்தான். பின்பு தன்னை சுதாரித்து கொண்டவன், சார் நீங்கள் என்ன சொன்னீங்க என்று மீண்டும் சந்தேகத்துடன் கேட்க, உனக்கு நான் திரும்ப திரும்ப எக்ஸ்பிளைன் பண்ணணுமா ஸ்ரீதர்? ஹரிஷின் குரல் கடுமையாக வெளிவந்தது. அதன் பிறகு ஸ்ரீதருக்கு வேறு எதுவும் சொல்லும் தைரியம் இல்லை. ரெண்டு நாள் என்று மட்டும் மெதுவான குரலில் கூறினான். சரி, நான் அடுத்து ஃபோன் பண்ணுற வரைக்கும் வெயிட் பண்ணு, அதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னு நான் சொல்கிறேன், ஓகேவா? சொல்லிவிட்டு ஃபோனை கட் செய்தவன், அந்த செழியன் அக்ஷராவை கல்யாணம் பண்ணிக்க அவ்வளோ ஆசைப்படுறானா, அப்போ அவனுக்கு ஏதாவது ஒரு நல்ல பரிசை நான் தந்து தான் ஆகணும் என தனக்குள் சொல்லிக்கொண்டான். அப்போது ஹரிஷின் ஃபோன் அடித்தது. அதில் நிக்கிதாவின் பெயர் தெரிய, என்ன விஷயம் நிக்கிதா என்று அரை மனதுடன் கேட்டான் ஹரிஷ். இப்போது அவனுடைய மனம் மொத்தமும் எப்படியாவது அக்ஷராவை காப்பாற்ற வேண்டும் என்பதில்தான் கவனம் செலுத்தியது. தான் அவளை காப்பாற்ற செல்வதற்குள் ஏதாவது நடந்துவிடுமோ என்று பயமாக வேறு இருந்தது. ஒரு வழியாக நீங்கள் ஃபோன் எடுத்ததில் நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் பாஸ். நம்மளோட கம்பெனி இப்போது எல்லா பக்கம் இருந்தும் கடுமையான சிக்கல்களை சந்திச்சுக்கிட்டு இருக்கு. அந்த யுவராஜ் மறுபடியும் நம்மளோட எல்லா ஸ்டார்ஸையும் அதிகமான பணம் கொடுத்து அவரோட பக்கம் இழுத்துக்கிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட நிறைய பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் நம்ம கூட போட்டுக்கிட்ட கான்ட்ராக்ட்ஸை முன்னாடியே முடிக்கணும்னு நினைக்கிறாங்க. அதுக்காக நம்மளை கம்பல் பண்ணிக்கிட்டும் இருக்காங்க. இதை விட மோசமான விஷயம், நம்மளோட ஷேர் வேல்யூ இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு ரொம்பவே டவுனாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கம்பெனி ரொம்ப மோசமாக ரன் ஆகிட்டு இருக்கிறதுனால நம்ம ஸ்டாஃப்ஸோட மன உறுதியும் ரொம்ப குறைவாக தான் இருக்குது. இது அவங்களோட வேலையிலையும் தெரியுது என்று அவர்களின் கம்பெனி நிலைமையை முடிந்தவரை தெளிவாக அவனுக்கு விளக்கி முடித்தாள். சரி, எனக்கு புரியுது. கம்பெனியோட கண்டிஷனை பற்றி நீங்கள் தொடர்ந்து எங்கிட்ட ரிப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. நான் கூடி சீக்கிரம் ஆஃபீஸ்க்கு வரேன் என்ற ஹரிஷ் கம்பெனியின் நிலைமையை நினைத்து கவலையுடன் முகத்தை சுளித்தான். இந்த நேரத்தில் நான் நிறைய விஷயங்களை சரி செய்யணும் போலயே, என்கிட்ட நேரம் வேறு ரொம்ப கம்மியாக தான் இருக்குது என்று தனக்குத்தானே சொல்லிக் கொண்டவன் அடுத்து என்ன செய்வது என்று யோசித்தான். அந்த செவன் ஸ்டார் ஹோட்டலில் உள்ள ஆடம்பரமான தனி ரூமில் கூட்டம் நிறைந்திருந்தது. இரண்டு பெண்களுக்கு நடுவே உட்கார்ந்திருந்த யுவராஜ் தன் ஃபாரின் சிகரெட்டை புகைத்தபடி தன் முன்னால் இருந்தவர்களை அலட்சியமாக பார்த்தான். அவர்களுக்கு முன்னாடி இருந்த டேபிளில் விதவிதமான மதுபானங்கள் வைக்கப்பட்டிருக்க எல்லோரும் சந்தோஷமாக அதை குடித்து கொண்டிருந்தனர். சென்னையில் இருக்கிற மீடியா கம்பெனிஸோட தலையெழுத்து கூடிய சீக்கிரத்தில் மாறப்போகுது. நம்பர் ஒன் இடத்துல இருக்கிற தியானா மீடியா கூடிய சீக்கிரமே அந்த இடத்துல இருந்து இறங்க போகுது. யுவராஜ் புகையை வளையம் வளையமாக ஊதியபடி உற்சாகமாக சொன்னான். அந்த ஹரிஷுக்கு எவ்வளோ திமிர் இருக்கணும், அவனுக்கு பெரிய இவன் நினப்பு. எப்படி பார்த்தாலும் என் முன்னாடி அவன் ஒரு சின்ன பையன்தான். அந்த ஃபங்க்ஷனில் என்னை எப்படியெல்லாம் அவமானப்படுத்தினான், அதுக்கு பதிலுக்கு நான் ஏதாவது கொடுக்க வேண்டாமா? அவன் யார் மேலே கை வச்சிருக்கான்னு கூடிய சீக்கிரத்திலேயே அவனுக்கு புரிய வைப்பேன். அவன் என் காலடியில் வந்து விழுற நாள் ரொம்ப தூரத்தில் இல்லை. ஆவேசத்துடன் கூறிய அவன் தன் முன்னால் இருந்த விஸ்கியை எடுத்து ஒரே மடக்கில் குடித்தான். ராஜ் மீடியா கார்பரேஷன் கூட யாராலும் போட்டி போட முடியாது. அதே டேபிளில் இருந்த யுவராஜின் கூட்டாளி ஒருவன் சத்தமாக கத்தினான்.
இப்படியே போனால் கூடி சீக்கிரம் தியானா மீடியா திவால் நிலைமைக்கு போயிடும். அப்புறம் என்ன, நமக்கு ஒரே கொண்டாட்டம் தான். இன்னொருவன் தன் கிளாஸை உயர்த்தியபடி சந்தோஷமாக கூறினான். எனக்கு என்னமோ அந்த ஹரிஷை நினச்சா கொஞ்சம் யோசனையாக தான் இருக்குது யுவராஜ் கூற. அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க பாஸ். ஹரிஷ் தியான மீடியாவோட சிஇஓவாக இருக்கலாம், ஆனால் அவனுக்கு அவ்வளோ வருத்தம்லாம் கிடையாது. அன்றைக்கி ஏதோ நீங்கள் கொஞ்சம் அதிகமாக குடிச்சிருந்ததுனால அவன் ஈஸியாக அவங்கள அடிச்சிட்டான். இன்னொரு தடவை அந்த மாதிரி நடக்காது. நாங்களாம் அவங்க கூட இருக்கோம்ல, அவனை ஒரு கை பாத்திரலாம் விடுங்க யுவராஜின் கூட்டாளி உறுதி கூறினான். அப்புறம் இன்னொரு விஷயத்தை நீங்கள் கேள்விப்படலையா? ஹீலிங் ஆர்ட்ஸ் காலேஜில் நடந்த ஒரு காம்படிஷனில் அவனுக்கு ரொம்ப பலமாக அடிபட்டு கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டானா. இப்போ வரைக்கும் அவன் உயிரோடு இருக்கானா இல்லையாங்கிறது யாருக்குமே தெரியல. ரொம்ப நாளாக அவன் வெளியவே வரல. அநேகமாக அவன் இறந்துட்டான்னு தான் நினைக்கிறேன். அப்படி மட்டும் இருந்தால் நாம் நினச்சது ரொம்ப சுலபமாக நடந்துடும் மற்றொருவன் கிண்டலாக கூறினான். சென்னையின் முக்கியமான பணக்கார குடும்பங்களைச் சேர்ந்த தருதலை வாரிசுகள் சிலர் அங்கிருந்தார்கள். அவர்கள் அதை கேட்டு சத்தமாக சிரித்தனர். அப்படிலாம் அவன் ஈஸியாக சாகக்கூடாது. சப்போஸ் அவன் உயிர் பொழைச்சி திரும்பவும் என்கிட்ட மாட்டினானா அவனை சாகடிக்கிறதுக்கு முன்னாடி ஒவ்வொரு அணுவையும் சித்திரவதை பண்ணுவேன். அன்னைக்கு நான் பட்ட அவமானத்தில் பாதியாவது அவனுக்கு திரும்ப கொடுத்துடணும் யுவராஜ் கண்கள் சிவக்க வெறுப்புடன் கூறினான். யுவராஜ், உன்னோட கோவத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கோ. நீ சொன்ன மாதிரி அவன் நம்ம கையில் கிடச்சதுக்கப்புறமா வச்சு செய்வோம். அப்புறம் நம்மளோட அக்ரிமெண்ட்டை மட்டும் மறந்துடாத. தியானா மீடியாவை இழுத்து மூடினதுக்கப்புறம் அந்த ரித்திகாவை என்னோட பர்சனல் அசிஸ்டண்ட்டாக நான் வச்சுக்கணும். அவருடைய கூட்டாளி இரட்டை அர்த்தத்தில் பேச யுவராஜின் முகத்தில் ஒரு எரிச்சல் வந்தது. அவளை நினச்சாவே எனக்கு கோபமாக வருதுடா. தியானா மீடியா இவ்வளோ நஷ்டத்தில் போனாலும் அங்கிருந்த எல்லா ஸ்டார்ஸையும் நம்மக்கிட்ட வந்துட்டாலும் அவள் மட்டும் இன்னும் பிடிவாதமாகவே இருக்கா. தியானா மீடியாங்கிற கப்பல் கடல்லையே கவுந்தாலும் அவள் அதை பிடிச்சிட்டு தொங்கிட்டு தான் இருப்பா போல இருக்கு. என்ன செஞ்சா அவள் அங்கிருந்து வருவான்னு தெரியல என்று கடுப்புடன் அவன் சொல்ல, ஃப்ரீயா விடு யுவராஜ், தியானா மீடியாவை மொத்தமாக ஒழிச்சு கட்டினதுக்கப்புறம் அவன் நம்மக்கிட்ட தான் வந்தாகணும். அப்போ அவன் நம்மக்கிட்ட வந்து வேலைக்காக கெஞ்சணும். நாம் ரெண்டு பேரும் அவளை மாற்றி மாற்றி பந்தாடி அந்த ரித்திகாவோட நிலைமையை இன்னும் மோசமாக மாற்றணும். உன்னை வேணான்னு சொன்னதுக்கு அதுதான் அவளுக்கு நாம் கொடுக்க போகிற பனிஷ்மெண்ட். மீண்டும் அந்த கூட்டாளி யுவராஜை சமாதானப்படுத்தினான். இருவரின் கண்களிலும் ரித்திகாவின் மீதான பேராசை தெரிந்தது.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket FM ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.